அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய பணிகளை நிச்சயமாக இந்த உலகம் அங்கீகரித்திருக்கு, அதுல ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. அதே நேரம் உள்துறை அமைச்சர், மத்திய உள்துறை அமைச்சர் அவர்கள் தெளிவான ஒரு கருத்தை கூறியிருக்கிறார். அவர் அண்ணல் அம்பேத்கர் அவரை உயர்த்தி பேசியிருக்கிறார். அதுதான் உண்மை. என்னவென்றால், காங்கிரஸ் கட்சி ஏன் அண்ணல் அம்பேத்கர் அவர்களை ஒரு உயர்ந்த இடத்தில் வைக்கவில்லை என்ற கேள்வியை எழுப்பியிருக்கிறார். அதுதான் உண்மை. அதோட அர்த்தம் அதுதான். அவர் நாடாளுமன்ற அவர் பேசினதோட அர்த்தம் அதுதான். காங்கிரஸ் கட்சியின் சாம் பிட்ரோடா அவர்கள் இந்த ட்வீட்டை நீங்க பார்க்கணும். சாம் பிட்ரோடா அவர்களுடைய இந்த ட்வீட்டை பார்க்கணும். இதை தான் தேசிய தலைவர் நட்டா அவர்களும் பாயிண்ட் அவுட் பண்ணியிருக்காரு. திரு அமித்ஷா அவர்களும் இதை தான் மென்ஷன் பண்றாரு. இதுதான் உண்மை. காங்கிரஸ் கட்சியுடைய சாம் பிட்ரோடா அவர்கள் இதுல சொல்றது என்னன்னா, உங்களுக்கு நான் அது இங்கிலீஷ்ல சொல்றேன். Who contributed more for the constitution and its preamble, Nehru, not அம்பேத்கர்னு சாம் பிட்ரோடா காங்கிரஸ் கட்சியின் வெளிநாடுகளின் விவகார தலைவர், அங்க வெளியுறவு துறை சார்ந்த கட்சியுடைய ஒரு தலைவராக இருக்கிறவர், அவர் சொல்லியிருக்கார். அவர் திரு ராகுல் காந்தியோட ரொம்ப க்ளோஸ் கான்பிடென்ட். அவர் தான் சொல்லியிருக்கிறாரு, இத மாதிரி பாபா சாஹிப் கா தியா ஹுவா சம்விதான், Doctor Ambedkar is the father of the Indian constitution, is the biggest falsification of our country's modern ஹிஸ்டரின்னு சொல்றவர் யாரு? காங்கிரஸ் கட்சியுடைய சாம் பிட்ரோடா. அவர் ஏற்கனவே ஒரு தடவை ஏதோ பேசினதுக்கு கட்சியிலிருந்து ரிசைன் பண்ணி வெளியில போனார். மீண்டும் அவரை காங்கிரஸ் கட்சி எடுத்துக்கொண்டது. இன்னைக்கு உயர்ந்த பதவியில காங்கிரஸ் இருக்கிறார். அவர் தான் இதை சொல்லியிருக்காரே தவிர திரு அமித்ஷா அவர்களும் திரு நட்டா அவர்களும் அதை தான் பாயிண்ட் அவுட் பண்றாங்க. டாக்டர் அம்பேத்கர் அவர்களை காங்கிரஸ் கட்சி இன்னும் உயர்த்தி பிடிக்க வேண்டும் என்ற கருத்தை அவர்கள் வலியுறுத்தி இருக்கிறார்கள். டாக்டர் அம்பேத்கர் அவர்களை தவிர்த்து நிச்சயமாக அரசியலமைப்பு சட்டம் என்பது இல்லை என்பது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் காங்கிரஸ் கட்சி ஏன் அவருக்கு உரிய மரியாதையை தரவில்லை என்ற கேள்வியை உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்களும் அமைச்சரும் பாஜகவின் தேசிய தலைவர் நட்டா அவர்களும் இந்த கேள்வியை தான் எழுப்பியிருக்காங்க. இதை வேண்டுமென்றே மக்கள் முன் திரித்து கொண்டு போய் தமிழ்நாடெங்கும் போராட்டங்களை அறிவிக்கிற காங்கிரஸ் கட்சி உண்மையை மறைக்கிறது.
ஆகையால் காங்கிரஸ் கட்சி தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொண்டு தங்கள் சொந்த தலைவர் சாம் பெட்ரோடாவுக்கு அறிவுரை வழங்குவதை விடுத்து ஆர்ப்பாட்டங்களை நடத்துவது மக்களை ஏமாற்றும் போக்கு என்பதை தான் நான் இங்க சொல்ல விரும்புறேன்.
அதே போல விஜய் வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருக்காரு, எங்க கொள்கை தலைவரை வந்து அவமதிக்கிறது கண்டனம் சொல்லி விஜய் சொல்லியிருக்காரு.
திரு விஜய் அவர்களும் இந்த ட்வீட்டை போய் படிக்கணும்னு நான் நினைக்கிறேன். திரு அமித்ஷா அவர்கள் என்ன சொன்னாருங்கிற கருத்தையும் முழுமையா பார்த்துட்டு திரு விஜய் அவர்கள் தன் கண்டனத்தை பதிவு பண்ணணும். பார்க்காம பதிவு பண்றது முழுமையா எதையும் தெரிஞ்சுக்காம பேசுறதா நான் கருதுறேன். அவர் முழுமையா எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு பேசினாருன்னா அவருக்கும் நல்லதுன்னு நான் நினைக்கிறேன்.
இல்ல, ஒட்டுமொத்த எதிர்கட்சிகள் எல்லாமே வந்து தமிழகத்துல வந்து இந்த பாஜகவுடைய ஒரு மத்திய அமைச்சரோட ஸ்டேட்மெண்ட்டுக்கு வந்து எதிரான ஒரு நிலைப்பாடு எடுக்கிறாங்க.
நேற்று பார்லிமெண்ட்ல.
இது வெறும் அரசியல், இது வெறும் அரசியலுக்காக செய்யக்கூடிய தூண்டப்பட்ட ஒரு செயல்பாடு. திரு அமித்ஷா அவர்கள் தெளிவாக கூறியிருக்கிறார், டாக்டர் அம்பேத்கர் அவர்களை ஏன் காங்கிரஸ் கட்சி உயர்த்தி பிடிக்கவில்லை, ஏன் காங்கிரஸ் கட்சி அரசியலமைப்பு சட்டத்தை கான்ஸ்டியூஷன் அதிகமா கான்ஸ்டியூஷனுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணது நேரு தான், அம்பேத்கர் இல்லைங்கிற வார்த்தையை சொன்னது காங்கிரஸ் கட்சியின் தலைவர் சாம் பெட்ரோடா திரு ராகுல் காந்தியோட ரொம்ப க்ளோஸா இருக்கிறவர், அவர் சொல்லியிருக்காரு.